குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக சிம்மராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நேயர்களே, நீங்க ரெகுலரா நம்ம சேனலுக்கு வர்றவங்களா இருந்தா தவறாம உங்களுடைய கமெண்ட்ஸ், இந்த நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாசம் மாசம் ஒத்து போகுதுன்றதை கமெண்ட்ல எழுதுங்க. புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள போங்க. அதே போல இப்போ நம்ம இந்த வீடியோஸ்ல உங்க பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்க கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். சிம்மராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இந்த மாதம் முதல் பாதி நீச்சமாக இருக்காரு. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் கேது வந்து பயணிச்சுட்டு இருக்காரு. உங்களுடைய இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருக்காருங்க. இந்த மூணு அமைப்புலையுமே சில மனக்கசப்புகள் குடும்பத்தில் இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் அதிக கவனம் செலுத்தணும். பெரும்பாலும் உங்களுக்கு மனதளவுலையும் கணவன் மனைவி உறவுகள்லையும் ஆரோக்கியத்திலும் தான் பிரச்சனை. ஸோ கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் உங்களுக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குரு வந்து நல்லா பலமாக அதிசாரம் பெற்றிருக்காருங்க. குரு உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வந்து பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது. அது ஒரு வகையில் சிறப்பான ஒரு அமைப்பு தான். எதிர்பாரா திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு போக்குவரத்து, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சம்பளம் எக்ஸ்ட்ரா வருது, ஒரு வேலை வேறு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல பாசிட்டிவான அமைப்புகள் ஏற்படும். பத்துக்குரியவர் நீச்சமாக இருக்கார் சுக்கிரன் உங்களுடைய ரெண்டாம் வீட்டில். ஸோ குடும்ப உறவுகளுக்காக கொஞ்சம் வேலையில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி, அல்லது வீட்டு சூழ்நிலைக்கு சரியில்லாத ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிற மாதிரி வேலை மாற்றுதல், அதுவும் குறிப்பாக உறவுகள் காரணமாக வேலை மாற்றம், அல்லது உறவுகளால் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக வேலையை விடுறது, இந்த மாதிரி வேலை விஷயத்தில் ஏதாவது சிக்கல்கள் வரும். அது மாதிரி வேலை பார்க்குற இடத்துல பணம் லோன் வாங்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பத்துக்குரியவர் ரெண்டாம் இடத்துல வந்து நீச்சமாகிறாரு. ஸோ ரெண்டாம் இடம்னு சொல்கிறது பணம், குடும்பம், இதெல்லாம் சொல்கிறது. அதனால தான் குடும்ப உறுப்பினர்கள் காலமாக வேலையில் வந்துட்டு இஷ்யூ இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்க, லோன் வாங்குறது, உங்கள் நிறுவனத்தோட பணத்தை நீங்கள் கையாள் கையாளும் போது கவனம் இல்லாமல் பண்ணுறது, வங்கிகள் இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு கவனமாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. பத்துக்குரியவர் பொதுவாக நீச்சமாக இருக்கும் போது எந்த தொழில் சார்ந்த முடிவுகளையும் அந்த மாதத்தில் எடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த மாதத்தில் வேலை மாற்றுறதோ, புதுசாக வேலைக்கு போகிறதோ, புதுசாக வேலைக்கு போகிறது கூட ஓகே, ஆனால் வேலை மாற்றுறது செய்ய வேண்டாம், இருக்கிற வேலையை விடுறது செய்ய வேண்டாம். அப்படியே எப்படியாவது இந்த மாதம் தக்க வச்சுக்கிட்டு வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். வேலை வேறு வழியே இல்லை, போய் ஆகணும்னா கூட அடுத்த மாதம் போய்க்கலாம், இந்த மாதம் வேண்டான்ற முடிவில் இருங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கும் அதே தான், தொழிலில் கவனம். பத்துக்குரியவர் நீச்சமாகும் போது தொழில் வாய்ப்புகள்லையும் கொஞ்சம் சிக்கல் இருக்கும்.
பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு ஆர்டரை எடுக்கிறது, அந்த ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கறது, அதில் கொஞ்சம் கவனம் இல்லாமல் போகிறதுனால அதுக்கு நமக்கு பணம் வர வேண்டியது வராமல் போகிறது. அப்போ வேலையும் செஞ்சுட்டு காசும் வராமல் போகிற மாதிரியான சூழ்நிலை இதெல்லாம் வரலாம். உணவுப் பொருட்கள் அந்த மாதிரி கெட்டு போகிற மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னா அதெல்லாம் அனுப்பும்போது பேக்கிங் அந்த மாதிரி ரொம்ப சின்ன சாதாரண விஷயத்தில் உங்களுக்கு ஒரு தவறு ஏற்பட்டதுனால அந்த பெரிய லெவலில் வந்துட்டு பிரச்சனைகள் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது வந்து நீங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஜென்ம ராசி அல்லது லக்னத்தில் கேது பயிற்சியாகி கூட்டிகிட்டு இருக்கக்கூடிய இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் எந்த விஷயமா இருந்தாலும் ஆற அமர யோசித்து முடிவெடுக்கணும். உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் விட்டுறக்கூடாது. கேது எப்போ லக்னத்தில் வந்தாலும் என்னடா வாழ்க்கை அப்படின்ற ஒரு விரக்தி நிலையை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் தேவையே இல்லாத விஷயங்களெல்லாம் பார்த்து பயந்துக்கிட்டு இதாயிடுமோ அதாயிடுமோன்னு உங்களை நீங்களே ஒரு ஆமை ஓட்டுக்குள்ளே சுருக்கிற மாதிரி சுருக்கிக்கக்கூடிய தன்மை வந்துடும். சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி செட்டே ஆகாது. ஏன்னா அவங்க ஆரம்பத்துலேருந்தே ஆடம்பரமாக இருக்கக்கூடிய ஆட்கள். ஆடம்பரம்னா சொத்து சமத்தில் இல்லை, கொஞ்சம் வெளிப்படையாக பேசுகிறவங்க, தைரியமாக எதிர்கொள்கிறவங்க, அந்த மாதிரியான ஆட்கள். அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி முடங்கி இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அவங்க வாழ்க்கையில் இந்த முடக்கம் நிரந்தரமானதோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ அந்த பயத்தெல்லாம் விட்டுருங்க. இது நிரந்தரம் அல்ல, தற்காலிகம். இந்த கேது உங்கள் ஜென்ம ராசிலேருந்து விலகிற வரைக்கும் தான். ஸோ தைரியமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் முடிவுகளை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு எடுங்க, முக்கிய முடிவுகள். ஏன்னா இந்த டைமில் நம்ம கணக்கு சரின்னு படுறது தப்பாகவும், தப்புன்னு படுறது சரியாக இருக்கும். ஸோ எதுக்கும் வீட்டில் இருக்கவங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க, வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட எந்த முடிவாக இருந்தாலும் கேட்டுட்டு நீங்கள் எடுக்கிறது நல்லது. ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஆல்ரெடி நீங்கள் தகராறில் தான் இருப்பீங்க. கொடுத்த இடத்துல வாங்காமல், வாங்கின இடத்துல கொடுக்க முடியாமன்னு ஏதோ ஒன்று போயிட்டு தான் இருக்கும் சிம்மராசி லக்னத்துக்கு. இப்போ அது இன்னமும் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம். அஷ்டம சனி போயிட்டுருக்கு, வக்கரமாக இருக்கார் சனி இந்த நவம்பர் இறுதி வரைக்கும். ஸோ கழிவு உறுப்பு, கிட்னி, இந்த மூல மூலம் போன்ற அந்த மாதிரியான ஆசனவாய் பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனை, மறைமுக பிரச்சனைகள், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். பெண்களாக இருந்தால் கருப்பை, இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த மாதவிடாய் சார்ந்த கோளாறுகள் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலுக்கான ஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கார், தொழிலுக்கான காரகன் வக்கரமாக இருக்கார். ஸோ தொழிலில் கவனம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் தான், இருந்தாலும் கவனம். இருக்கிற வேலையை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டே இருங்க சார். செஞ்சுட்டு இருக்கிற வேலையை செஞ்சுட்டே இருங்க, அதிலலாம் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் புதுசாக வளர்ச்சியோ, புதுசாக மாற்றமோ, புதுசாக புதிய முயற்சிகளோ, முதலீடோ, கடனோ தொழிலுக்காக செய்ய வேண்டாம். கணவன் மனைவி உறவுகள்லையும் விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேசி இது பண்ணுங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க இறங்கி போகக்கூடிய ஆட்கள் கிடையாது. எதிர்த்தரப்பில் இருக்கவங்க இறங்கி வரணும்னு ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள். அப்படியெல்லாம் இந்த டைமில் பார்க்காதீங்க. ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து நஷ்டம்தான் ஏற்படும். புருஷ பொண்டாட்டிக்குள்ளே நஷ்டம் லாபம் வீம்பு வீராப்பெல்லாம் தேவையில்லை, விட்டு கொடுத்து போங்க, நிச்சயமாக வந்துட்டு நல்லதாக நடக்கும். கூட்டு தொழில்கள்லையுமே நீங்கள் கூட்டு தொழில் செய்கிறீங்கன்னா சிம்மராசிக்காரங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்குதுன்னா சந்தோஷம். அதே மாதிரி அப்படியே கவனமாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போய்க்கோங்க. இல்லை பிரச்சனையாக போயிட்டுருக்குதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அதுலேருந்து சீக்கிரம் வெளில வரத்துக்கான வழியை பாருங்கள். ஏன்னா இந்த காலம் கூட்டுத் தொழிலில் நல்ல லாபமோ முன்னேற்றமோ ஏற்படுவதற்கான காலம் இல்லை. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து குரு நல்ல வலுவாக இருக்கார், கல்விக்கான அமைப்பு நல்லா இருக்குது. ஸோ மாணவர்கள், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்க, உயர்கல்வி படிக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே நல்லா இருக்குது. சிம்ம ராசி லக்னத்தை சேர்ந்த பெண்கள், அது நீங்கள் வீட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களா இருந்தாலும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் உங்களுக்குமே மனக்கசப்பு, சஞ்சலம், குடும்ப உறவுகளால் கொஞ்சம் அசௌகரியங்கள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதமும் கொஞ்சம் நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மேலே பாரத்தை போட்டு கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு போகக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. கேது ஜென்மராசியில் போகிறதுனால ரொம்ப பகட்டாக உடை அணிஞ்சிக்கிறது, ரொம்ப ஜிகு ஜிகுன்னு போகிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா கண்ணு பட்டு போய் அன்றைக்கே வீட்டில் சண்டை வந்துடும், இல்லைன்னா படுத்துக்குவீங்க. கொஞ்சம் பார்த்துருங்க. ரொம்ப சிம்பிளான உடை உடுத்துறது, நீங்கள் ரொம்ப ஆடம்பர பிரியாக இருந்தால் கூட இந்த டைமில் கொஞ்சம் அளவாக பண்ணுங்கள். கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிற மாதம் தான் இருந்தாலும் கவலை இல்லை. ரெண்டாவது பாதி நல்லா போகும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான் மற்றும் சூரிய நாராயண பெருமாள். அனுகூலமான எண்கள் ஒன்று பத்து ஐம்பத்தைந்து. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசை கிழக்கு.
நேர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இது இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ பிடிஎஃப் வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.